எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So அந்த வீடியோவில் இன்னைக்கு ட்ரெண்டிங்கான டாபிக்ஸ் மற்றும் குக் வித் கோமாளி, அது மட்டும் இல்லாமல் பிக் பாஸ் தமிழ் கண்டஸ்டன்ஸ் பற்றின ஒரு அப்டேட் தான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக்ஸ் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குக் வித் கோமாளியோடைய ரிவ்யூ வந்து பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி எபிசோடு வந்து வழக்கம் போல் நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட்டான ஒரு எபிசோடு தான். ஸோ அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அடுத்து அர்ச்சனாவுடைய காதல் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படிங்கிறத பற்றி ஒரு அப்டேட்டு. என்ன சொல்கிறேன் அப்படின்றீங்களா? ஆமாம். அது மட்டும் இல்லாமல் மாயா அவங்க வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஆடியன்ஸ் கிட்ட வந்து மூஞ்ச காட்டியிருக்காங்க. மூஞ்ச காட்டினவுடனே முக்காவாசி நெகட்டிவ் கமெண்ட்ஸில் திருப்பியும் வந்து ஹோல்ட் பண்ணிட்டாங்க. அது எதனால், ஏன்பா இன்னும் பிக் பாஸ் முடிஞ்சு இவ்வளோ நாள் ஆனாலும் அவங்கக்கிட்ட நெகட்டிவிட்டி போக மாட்டேங்குதே அப்படின்ற மாதிரி பலரும் வந்து கேட்டிருந்தீங்க. அதற்கான ஒரு கிளாரிட்டியும் நம்ம வந்து இந்த வீடியோவில் கொடுக்க போகிறோம். அடுத்து ரவீனா மணி பேசுனாங்களா அப்படிங்கிற ஒரு அப்டேட்டு. மணி என்ன ப்ராஜெக்ட் பண்ணிகிட்டு இருக்காரு. அடுத்து ரவீனா மணியை வெறுப்பேற்றுறதுக்காக நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க, இதெல்லாம் வந்து தகுமா, ரவீனாலாம் ஒரு பொண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கான ஒரு நெகட்டிவ் கமெண்ட்ஸு, அது எதனால் அப்படிங்கிறதை பற்றியும் வந்து பார்க்க போகிறோம். அடுத்து பிச்சைக்காரன் ஆகிட்டாரு ஒரு நடிகர் அப்படிங்கிறது தான். யோ யார் யார் சொல்கிற அப்படின்றீங்களா? ஆமாம், பிக் பாஸ் கண்டஸ்டன்ட்டில் ஒருத்தவர், அவர் யார் அப்படிங்கிறதை பற்றியும் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ரொம்ப நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வாங்கிட்டு இருந்த ஒருத்தவர் திடீரென மக்கள் மத்தியில் ஒரு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் வந்து எடுத்திருக்காரு அப்படின்னா அது ஒரு நபர், அவரை பற்றியும் வந்து பார்க்க போகிறோம். அடுத்து பிக் பாஸில் வேணால் இவர் டிஆர்பியை வந்து தூக்கி நிப்பாட்டிருக்கலாம், ஆனால் இவர் ஹோஸ்ட் பண்ணுற ப்ரோக்ராமில் அந்தளவுக்கு டிஆர்பி இல்லை அப்படின்ற ஒரு வருத்தமான செய்தி வந்திருக்கு. அது யார் அப்படிங்கிறதை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து குக் வித் கோமாளியா இல்லை பிக் பாஸா டிஆர்பியில் யாரா அடித்து காட்டுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ அதை பற்றியும் நம்ம வந்து பேச போகிறோம். ஸோ முதல் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா குக் வித் கோமாளியோடைய ரிவ்யூங்க. இன்றைக்கி எபிசோட் சீ ஃபுட் சேலஞ்சு, ஓகேங்களா? ஸோ மாதம்பட்டி ரங்கராஜுக்கு கொஞ்சம் ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு வேவ்லெங்த் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டார். ஏன்னா மொதல் வந்தப்பில் கொஞ்சம் அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெஸ்பாண்டே வந்து இருக்காது. பட் இப்போ அவர் நிறைய கவுண்டர்ஸ் கொடுக்குறதா இருக்கட்டும், இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன விஷயங்கள் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆயிருக்காரு. இன்னும் போக போக எபிசோட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பட்டோடைய ப்ரெசன்ஸ் கொடுப்பாரோ இல்லையோ, பட் அந்த அளவுக்கு மேட்ச் பண்ணுறதுக்கான ஒரு தகுதி மாதம்பட்டிட்ட இருக்குது. ஸோ என்னதான் அந்த வாய்ஸ் வந்து கொஞ்சம் லோ டோனில் இருந்தாலும் அவர் சில கவுண்டர்ஸ் வந்து கொடுக்குறப்ப கொஞ்சம் பண்ணிடுவார் அப்படின்ற மாதிரி தோணுது. வழக்கம் போல் நம்ம தாமு இந்த ஷோவை வந்து தூக்கிட்டு போகிறார் அப்படிங்கிறது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ரக்ஷன் மணிமேகலை வழக்கம் போல் செம்மையாக பண்ணிட்டாங்க. இந்த வட்டம் ராமர் மட்டும் மிஸ்ஸிங் கோமாளியில், அதுக்கு பதிலாக இன்னொருத்தர் வந்து வந்திருந்தார். அவர் நல்லா அற்புதமாக பண்ணியிருந்தார். அவர் அந்த நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்டாண்ட் அவுட் காமெடியாக வந்து நிறையா வந்து இருந்துச்சு. என்ன அப்படின்னா கண்டஸ்டன்ஸ்லாம் கொய்யாப்பழம் வெட்டி கொடுக்குறது, அப்புறம் இவர் எடுக்க போகும்போது சுனிதா வந்து பயமுறுத்துறது, அதுக்கெலாம் வந்து ரியாக்ஷன்ஸ்லாம் ரொம்ப க்யூட்டாக இருந்தது. நல்லா பண்ணியிருந்தார் அப்படிங்கிறது தான். சரி, என்ன சேலஞ்ச் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் வந்து மீன்கள் கொடுக்கப்பட்டது. வழக்கம் போல் ஒரு ஹிண்ட்ரன்ஸு, சரியா? நீங்கள் செய்யும்பொழுது உங்களுக்கு நடுவில் வந்து உப்பு கருவாடு ஊற வச்ச சோறு மாதிரி ஒரு டான்ஸ் ஆடிட்டே நீங்கள் வந்து சும்மா பண்ணலாம், இல்லை சும்மா வயிற்றுக்குள்ளே வச்சுக்கிட்டு வந்து நீங்கள் வந்து பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி.
புகழ் அஸ் யூஷுவல் விடிவி கணேஷ் கூட திருப்பி பேர் பண்ணி அவங்க ரெண்டு பேரும் ஒரு காம்போ இந்த வட்டம் ஃப்ரூட்ஃபுல்லாக ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லணும். ஸோ எப்பயும் வந்து கொஞ்சம் காண்டில் இருந்தாங்க ரெண்டு பேரும். இப்போ ரெண்டு பேரும் உள்ள அந்த அண்டர்ஸ்டாண்டிங் வந்து வந்துட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சுஜிதா இந்த வட்டம் கொஞ்சம் சொதப்பல் ஆயிடுச்சு. ஸோ அவங்க வந்து எதிர்பார்த்த நல்லா பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு, பட் ஆனால் அவங்க கொஞ்சம் அந்த டிஷ்ஷில் சொதப்பிட்டாங்க. ஆனால் பிரியங்காவுக்கு கண்டிப்பாக நம்ம ஹேட்ஸ் ஆஃப் சொல்லி தான் ஆக வேண்டும். ஏன்னா எந்த ஒரு விஷயமும், அதாவது இவங்க கிச்சன் சூப்பர் ஸ்டார்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தடவை சிக்கன் வந்தப்போ நான் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு விலகி போயிட்டாங்களாம். அந்த தப்பை நான் இங்கே பண்ண மாட்டேன், என்ன கொடுத்தாலும் நான் பண்ணுவேன் அப்படின்ற அந்த ஒரு டெடிகேஷன் பிரியங்காவை அடுத்த லெவலுக்கு வந்து கொண்டு போயிடுச்சு. அவங்க தான் இன்றைக்கி வந்து ஸ்டார் குக்காக வந்து பார்த்தீங்கன்னா வந்து வந்தாங்க அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ நல்ல ஒரு எஃபர்ட்டு. ஸோ அவங்க கோமாளி வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து அவங்க ஹெல்ப் எடுத்துக்கவே இல்லை, அவங்களே வந்து பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ மற்றபடி இன்றைக்கி யார் வந்து அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஹோப்ஃபுல்லாக தெரிஞ்சேன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீகாந்த் தேவா அவர்கள். ஸோ அவர் பாட்டை போட்டு சும்மா நடுவில் ஒரு வைப் பண்ணார் பாருங்கள், அதெல்லாம் வந்து வேறு லெவலில் இருந்தது. ஸோ இந்த சீசன் வந்து கொஞ்சம் டல்லாக போனாலும் அமுக்கு டுமுக்கு டமால் டுமால் அப்படின்ற மாதிரி போட்டு ஒரு வைப் பண்ணுறதுக்கு ஸ்ரீகாந்த் தேவா மாதிரி ஒரு ஆள் வந்துட்டார் அப்படின்னா வேறு மாதிரி வந்து இருக்குது அப்படிங்கிறது நம்மளால் வந்து உணர முடியுது. அப்புறம் வழக்கம் போல் வசந்த், திவ்யா துரைசாமி இந்த மாதிரி சில பேர்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே வந்து காமெடி பண்ணாலும் இந்த ஷோ கொஞ்சம் வந்து என்ன சொல்கிறது, ரெண்டாவது ஒரு வாரம் அப்படிங்கிறப்ப கொஞ்சம் நம்ம எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். அதை வந்து மெனக்கெட்டு பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாரும் அவங்களுக்கான அந்த எஃபர்ட் போட்டிருக்காங்க அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக இருக்குது, சரிங்களா? ஆனால் டிஆர்பி வைஸில் வந்து கம்பேரிட்டிவ்லி வந்து ஃபோர்த் சீசன் வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்தது. இப்போ ஃபிஃப்த் சீசன் அதை விட கம்மியாக இருக்கிறது தான் இப்போ வந்து சேலஞ்சு. இப்போ என்ன அப்படின்னா டாப்பு குக்கு டூப்பு குக்கு அப்படின்ற ஒரு ஷோ வந்து பயங்கரமான வியூஸ் வந்து போகுது. இப்போ சன் டிவியில் அதுவும் வந்து கொஞ்சம் டிஆர்பி வந்து எடுத்துட்டாங்க அப்படின்னா, ஏன்னா வடிவேல்லாம் உள்ளே வராரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அது ஒரு டிஆர்பி வந்து எடுத்துட்டாங்க அப்படின்னா இந்த ஷோ வந்து கம்ப்ளீட்டாக டிஆர்பி போயிடுச்சுன்னா அடுத்து வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ சன் டிவி தயாராக இருக்காங்க இவங்க டிஆர்பியில் அடிச்சு தள்ளணும்னு சொல்லிட்டு. ஆனால் விஜய் டிவி எப்படினாலும் சரி நான் வந்து என்னோட இடத்த தக்க வச்சுக்க முடியும்டா, எனக்கு தெரியும்டா அப்படின்ற மாதிரி அவங்க. So it's going to be Vijay T V and Sun T V அப்படின்ற மாதிரி இல்லை, box office studio wise Media Masons அப்படின்ற மாதிரி தான் வந்து போக போகுது அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட்டு. மற்றபடி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பிரியங்கா தான் வின் பண்ணாங்க அப்படிங்கிறது தான். ஸோ அவ்வளோதான். மற்றபடி நம்ம பேசுகிறதுக்கு இதில் அந்தளவுக்கு வந்து எதுவும் இல்லை அப்படிங்கிறது நம்மளால் வந்து உணர முடியுது. ஸோ அடுத்து அர்ச்சனா. ஸோ அர்ச்சனா பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய காதல் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி சும்மா கிசு கிசுனா பேசிகிட்டு இருந்தாங்க. பட் அவங்களே கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது வந்து இப்போ வந்து தெள்ள தெளிவாக தெரியுது. ஐயோ என்னையா சொல்கிற அப்படின்றீங்களா? ஆமாம், நானே வந்து ஷாக் ஆகிட்டேன். இப்போ அருண் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாரதி கண்ணம்மா நடிச்சார்ல, அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணியிருந்தார். இவங்களுக்கும் அதே வந்து ஃபோட்டோ ஷூட் தான் வந்து பண்ணியிருந்தாங்க. அப்போ கீழே வந்து my hero அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருந்தாங்க. Thanks for capturing my hero அப்படின்ற மாதிரி வந்து போட்டிருந்தாங்க. அதுக்கு இவரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்மைலி வந்து பண்ணியிருந்தார். ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது ரெண்டு பேருக்குள்ளே ஓடிட்டு இருக்கு அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக வந்து தெரியுது. ஸோ அட்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உறுதி ஆயிடுச்சு அப்படிங்கிறது தான். நிறையா பேர் வந்து கீழே கமெண்ட் அடிக்கிறாங்க, இந்த மாதிரி ஏன் ட்ராமா பண்ணுற, அது பண்ணுற, இது பண்ணுறன்ட்டு. எல்லாத்துக்கும் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, ஷோ முடிஞ்சு போயிடுச்சு, எல்லாரும் வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. இன்னும் ரெண்டு மூணு மாதத்தில் பிக் பாஸ் எயிட் தமிழுக்கான வேலையும் வந்து ஆரம்பிச்சிடும். இனிமேலும் அர்ச்சனா பிரச்சனை அப்படின்ற மாதிரி பேசாமல் எல்லாரும் வந்து அவங்கவுங்க வேலையை பாருங்கள் அப்படிங்கிறதான் பாயிண்ட். அப்டேட் சொல்லுங்கள், அது பிரச்சனை கிடையாது. பட் இன்னும் அன்வான்ட் ஹேட்டட் வந்து பார்த்தீங்கன்னா வேண்டாம் அப்படிங்கிறத நான் இங்கே பதிவு பண்ணிக்கிறேன். ஏன்னா நம்ம அர்ச்சனா சொன்ன மாதிரி ஷோ is over. கேரக்டராக வந்து எல்லாம் வாழ்ந்துட்டாங்க, அதோட கிளம்பிட்டாங்க வீட்டுக்கு. அதனால் நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கிளம்பிடுவோம் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அடுத்து மாயா. ஸோ மாயா பொறுத்த வரைக்கும் ரொம்ப நாள் அமைதியாக இருந்தாங்க. சரி நம்ம வந்து தலையை கொடுத்து பார்ப்போம் அப்படின்ற மாதிரி லைட்டாக எட்டி பார்த்தாங்க. வந்து காரி துப்பி வடிவேலு மாதிரி, வடிவேலு துபாய் போகிறப்ப அந்த ஒரு பையன் வந்து திட்டுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து போட்டு தாலி எடுத்துட்டாங்க. பயங்கரமான திட்டு, அட முய்யாங்கோ அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் கேள்விப்பட்டிருப்பீங்க, அதே மாதிரி தான். ஸோ ஒட்டுமொத்த வெறியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமாக இறங்கிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ மாயா ஏன் இவ்வளோ ஹேட்டட் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஏன்னா ஏற்கனவே முடிஞ்சு போச்சு, ஷோ முடிச்சுட்டு வந்து எல்லாரும் கிளம்பிட்டாலும் மாயான்னு வந்தாலே வந்து பார்த்தீங்கன்னா காரி துப்புறதுக்கு வந்து உள்ளே வரானுங்க அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது, சரிங்களா? ஏன்னா சும்மா இருந்தவனும் சரி ஒருத்தன் நமக்கு மாட்டிருக்கேன் அப்படின்ற மாதிரி. அது எதனால் அப்படின்னா இப்போ ரவீனா, மணி, இப்போ ரெட் கார்டு தூக்கணவங்க பிரதீப்புக்கு எதிராக அவங்களாச்சும் உணர்ந்துட்டாங்க, பிரதீப் பாவம் அவன் வந்து கொஞ்சம் தப்பு பண்ணிட்டோம் நம்ம அப்படின்ற மாதிரி உணர்ந்துட்டாங்க. பட் இந்த குரூப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சரவண விக்ரம், மாயா, பூர்ணிமா, நிக்சன், ஜோவிக், அந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து இன்னும் உணராததுனால அவங்க மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஹேட்டர் வந்து இன்னும் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அது வந்து ஆமாப்பா கேமுக்காக நான் அப்படி பண்ணிட்டோம்ப்பா ஈத்திரத்தனம் அப்படின்ற மாதிரி அவங்க ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னா அடுத்த நிமிஷம் இவங்களே மறந்துட்டு அடுத்து மக்கள் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் அடுத்து நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா மணி ரவீனாக்கு. ஸோ மணி ரவீனாட்ட பேசுகிறாரா, ரவி மணிநாட்ட சி நம்ம மணி வந்து ரவீனாட்ட பேசுகிறான், ரவீனா மணிக்கிட்ட பேசுகிறாங்களா அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஏகப்பட்ட கேள்விகளுங்க. அதுலேயும் வந்து குறிப்பாக ரவீனா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கீப் ஆன் அவங்க வந்து ஆடின விக்னேஷ் கூட ஃபோட்டோஸ் போடுறதா இருக்கட்டும், தனுஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் கூட வந்து குத்தாட்டம் போடுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி வந்து பயங்கரம் பண்ணிட்டு இருக்காங்க. மணி அந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து குத்தாட்டம் போட்டுட்டு இருக்காரு. இந்த சைடு இருந்து கீழே கமெண்ட் படிக்கிறவங்க எல்லாம் வந்து மணி கமெண்ட்ஸில் வந்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா என்ன நீங்கள் இப்படி பண்ணுறீங்க ரவீனாக்கு நீங்கள் இப்படி பண்ணிட்டீங்கன்றாங்க. ரவீனா கமெண்ட்ஸில் வந்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா மணிக்கு நல்ல வேலை தப்பிச்சிட்டாரு, உங்க கூடலாம் எப்படி இருக்க முடியும் பாரு, இப்படி போய் குத்தாட்டம் போடுறேன்ட்டு. ஒன்றும் கிடையாதுங்க. இந்த அப்படி போடு சாங்குக்கு வந்து அந்த வின்னர் ஒருத்தர் இருக்கான்ல தனுஷ்ன்ட்டு, அவங்க கூட சேர்ந்து ரவீனா வந்து தெருவில் இறங்கி குத்தாட்டம் போட்டுருச்சு. உடனே வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டாங்க, ஏ எப்படிப்பா நீ இதெல்லாம் ஒரு பொண்ணா, நீ ஏன் அப்படி மணி இப்படி துரோகம் பண்ணுற அப்படின்னு. டேய் உங்கள் வேலையை பாருங்கடா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அவங்க வந்து ப்ரொஃபஷனுங்க, அவங்க வேற ஒன்றும் பண்ணவே முடியாது. ஏன்னா ரவீனா வந்து ஆக்ட்ரஸ் ட்ரை பண்ணுறப்ப நாளைக்கு பல பேர் வந்து கை போடுறதுக்கான ஒரு சான்சஸ் வந்து இருக்குது. ஏன்னா அதுதான் அவங்களுடைய ப்ரொஃபஷன் அப்படிங்கிறப்ப நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. இதை கொண்டு போய் பர்சனல் கிட்ட கோர்த்து மணி பாருங்க அப்படின்றது, அங்கே போயிட்டு பாருங்க ரவீனா மணி இப்படி பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறது, இந்த மாதிரிலாம் வந்து நிறையா பார்க்க முடியுது. ஸோ it's over, அவங்கவுங்க வேலைகள் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ரவீனாலாம் வந்து அடுத்தடுத்து கான்சன்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மணியும் வந்து கப்புள் ஆஃப் மூவிஸ், இப்போ காசா கிராண்ட் ஹோம்ஸுக்கு ஒரு சாங் பண்ணிட்டு இருக்காரு. இந்த மாதிரி ஏகப்பட்ட பிஸியாக லைஃப் வந்து போயிட்டு இருக்கு அப்படிங்கிறதுனால லெட் முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான் ஷோ. ஸோ அடுத்து நம்ம வேலையை நம்ம பார்க்க ஆரம்பிக்க வேண்டும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட்ஸ் பேக் டு பேக் வந்து இந்த ஓடிடி பற்றியும் சரி, பிக் பாஸ் எயிட் தமிழ் பற்றியும் சரி அப்டேட் வந்து நம்ம சேனலில் வந்துகிட்டே இருக்கும். அடுத்து கவின் பிச்சைக்காரனே ஆயிட்டானேப்பா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ ஒரு புது டேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுறாரு. நெல்சனுடைய ப்ரொடக்ஷன் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நெல்சன் வந்து நல்ல ஒரு லைஃப். ஏன்னா பிக் பாஸ் த்ரீல அவர் தான் டேரக்டர். ஸோ கவினை அப்படியே மோல்டு பண்ணி அவரை வந்து ஒரு இந்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கு ஒரு பெரிய கடமை அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து கண்டிப்பாக நெல்சன் கிட்ட இருக்குது. நெல்சன் இல்லைன்னா கவின் இல்லை அப்படிங்கிறத நம்ம ஆணித்தரமாக சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு சப்போர்ட் வந்து கொடுத்துட்டே இருந்தார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அசிஸ்டன்ட் டேரக்டராக வச்சுக்கிட்டாரு, ப்ளஸ் இப்போ ப்ரொடக்ஷன்லேயே வாய்ப்பு கொடுத்துருக்காரு. ஆனால் கவினுடைய கெட்டப் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பிளடி பெகர் அப்படின்ற மாதிரி ரொம்ப கொடூரமாக தான் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இது ஒரு இங்கிலீஷ் படத்துடைய தழுவல் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. பட் என்னதான் இருந்தாலும் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ பார்ப்போம் என்ன வந்து கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து கவினுடைய ஸ்டாரு பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து இருக்குது. ஸோ பத்தாம் தேதி வந்து ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ எந்த அளவுக்கு வந்து கவினுடைய அடுத்த கட்டம் இருக்கும் அப்படிங்கிறதை பொறுத்திருந்து பார்ப்போம், அதை பற்றி பேசுவோம். அடுத்து சரவண விக்ரம் அவருடைய ஜேர்னி பற்றி போட்டிருந்தா நிறைய பாசிட்டிவ் கமெண்ட் வந்து வந்துச்சு. இந்த மாதிரி பரவாயில்ல, நான் உனக்கு கேட்டதாண்டா, ஆனால் நீ இப்படி போட்டிருக்க பார்த்தியா, நீ ஒரு உண்மையான கலைஞன்டா அப்படின்ற மாதிரி அந்த பாசிட்டிவ் நெகட்டிவ் வந்து பாசிட்டிவாக மாத்திராப்புல நம்ம சரவண விக்ரம் அந்த ப்ராசஸ் வந்து கொஞ்சம் நல்லா இருந்தது. அப்புறம் ஆரி பிக் பாஸ் சீசன் ஃபோரில் ஒரு நல்ல ஒரு டிஆர்பி கொடுத்தாலும் ஃபைனலில் வா தமிழா வா ஷோ அப்படிங்கிற டிஆர்பி வந்து பார்த்தீங்கன்னா தேடிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு டிஆர்பி அப்படிங்கிறது வந்து அதுக்கு அந்த ஷோ வந்து எடுத்துகிட்டு வரல அப்படிங்கிறது கொஞ்சம் ஏமாற்றமான ஒரு விஷயமா தான் இருக்குது. பட் it's okay, கொஞ்சம் கொஞ்சமாக தான் போகும். ஏன்னா இப்போ தான் ஒரு ஆங்கராக வந்திருக்காரு அப்படின்றதுனால கொஞ்சம் கொஞ்சமாக டிஆர்பி வந்து எடுத்துகிட்டு வந்துருவார் அப்படிங்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து குக் வித் கோமாளியா டாப்பு குக்கு டூப்பு குக்கா அப்படிங்கிற மாதிரி ஒரு பனி போர் இவங்களுக்குள்ளே வந்து ஆரம்பிக்கும் போது ஒன்ஸ் அதுவும் ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இங்கே வந்து கவுண்டர் அங்கே கொடுக்குறதும் அங்கே வந்து கவுண்டர் இங்கே கொடுக்குறதும் மாற்றி மாற்றி வந்து அடிச்சுப்பாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதை பற்றி நம்ம வந்து ரிவ்யூஸ் நம்ம வந்து போஸ்ட் பண்ணுவோம். ஸோ இதுதான் இன்றைக்கி வந்து நம்ம கொடுக்கக்கூடிய அப்டேட்டு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் நாளை சூப்பரான வீடியோ நம்ம சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.